அவர் வந்துட்டு கோமாக்கு போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க சொன்னாங்க. எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்லேருந்து Jaishankar sir, Modi sir, CM sir, Stalin sir, please எங்களுக்கு வந்துட்டு உதவி பண்ணுங்க.
சென்னை நங்கநல்லூரை சேர்ந்தவர்கள் ஜெகதீஸ்வரன், யாமினி தம்பதி. உக்ரைனில் முதுநிலை மருத்துவம் படித்துக் கொண்டிருந்த ஜெகதீஸ்வரன் கடந்த 2022ஆம் ஆண்டு ரஷ்யா உக்ரைன் போர் உச்சத்தில் இருந்த சமயம் இந்தியா திரும்பி யாமினியை திருமணம் செய்துள்ளார். இவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை உள்ள நிலையில் பணி நிமித்தமாக ரஷ்யா செல்ல வேண்டியிருந்த இவரது நண்பர் மணிவண்ணன் ஜெகதீஸ்வரனுக்கு ரஷ்ய மொழி தெரியும் என்பதால் அவரை தன்னுடன் வருமாறு அழைத்துள்ளார். நண்பருக்காக கடந்த செப்டம்பர் மாதம் ரஷ்யா சென்ற ஜெகதீஸ்வரனுக்கு விமான நிலையத்திலேயே பிரச்சனை காத்திருந்தது. ஜெகதீஸ்வரனின் பின்புலத்தை விசாரித்த ரஷ்ய விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு அவர் உக்ரைனில் மருத்துவம் படித்தவர் என்பதும் ரஷ்ய மொழி தெரிந்தவர் என்பதும் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து ஆவணங்கள் அனைத்தும் சரியாக இருந்தும் பாதுகாப்பு அதிகாரிகளை அவமரியாதையாக பேசியதாக கூறி மணிவண்ணனையும் ஜெகதீஸ்வரனையும் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். 10 நாட்களில் மணிவண்ணனை விடுதலை செய்த அதிகாரிகள் ஜெகதீஸ்வரனை மட்டும் பல்வேறு காரணங்களை கூறி 43 நாட்கள் சிறையில் வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. 43 நாட்கள் கழித்து விடுதலையானவர் இந்தியா புறப்பட தயாரான போது விமான நிலையத்திலேயே வைத்து மீண்டும் அவரை அதிகாரிகள் கைது செய்ததாக யாமினி கூறுகிறார். உக்ரைனில் மருத்துவம் படித்துவிட்டு ரஷ்யாவிற்கு வந்திருக்கிறாயா என கேட்டு அதிகாரிகள் தனது கணவரை தாக்கியதாகவும் உணவு தண்ணீர் சரியாக கொடுக்காமல் அடித்து உதைத்ததில் ஜெகதீஸ்வரன் கோமா நிலை வரை சென்றதாகவும் யாமினி கண்ணீருடன் கூறினார்.
யுக்ரைனில் படிச்சுட்டு வந்ததுனாலையும் அவருக்கு மொழி தெரியறதுனாலே தான் அவர் அங்கே லாக் பண்ணி வச்சுருக்காங்க. மெயினாக 10 டேஸ் வந்து சென்டென்ஸ் கொடுத்துருந்தாங்க அவருக்கு. 10 நாள் வந்துட்டு 10 நாளுக்கு அப்புறமா வந்துட்டு அவர் ஃப்ரெண்டு வந்துட்டு வெளியே வந்துட்டார். இங்கேருந்து வந்து ரஷ்யாவில் லாயர் ஹையர் பண்ணியிருந்தேன். அது மூலிமா வந்து தெரிஞ்சுக்கிட்டேன், வேறு ஒரு கேஸ் மூலிமா கிரிமினல் கோர்ட்டை அவர் மேலே போடணும் அவங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. நீ அவருக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடாது அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு மிரட்டியிருக்காங்க. ஒரு நாள் வந்துட்டு அவர் மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்காரு. என்ன அப்படின்ட்டு பார்க்கும்போது வந்துட்டு அவரோட சுகர் லெவல் வந்துட்டு 1 கிட்ட போயிருக்கு. அவர் வந்துட்டு கோமாக்கு போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க சொன்னாங்க. ஆகிற நிலைமை வரைக்கும் போயும் அங்கே வந்துட்டு ட்ரிப்ஸு போட்டு நைட்டு ஃபுல்லாக அவர் கண்ணை மூடிட்டா வந்துட்டு அவர் வந்து கோமாக்கு போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கூடி அந்த ஜெயிலுக்குள்ளேயே அடைச்சிருக்காங்க. வெளியே கூட யாருமே விடலை.
ரஷ்ய மொழி தெரியும் என்பதால் போருக்கு செல்ல வேண்டும் அல்லது 5 ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்படுவாய் என ஜெகதீஸ்வரனை அந்நாட்டு அதிகாரிகள் மிரட்டுகின்றனர் என்றும் யாமினி கூறுகிறார். கடந்த 2 மாதங்களாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் தொடங்கி சென்னை தலைமைச் செயலகம், டெல்லியில் உள்ள வெளியுறவுத்துறை அமைச்சகம் என்று மனுக்களோடு அலைந்து திரிவதாக கூறும் யாமினி கணவரை காப்பாற்றித் தரும்படி கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளார்.
என் புருஷன் வந்து அங்கே கதறி இருக்காரு, கால்லெல்லாம் விழுந்திருக்காரு. எல்லாரும் வந்துட்டு அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் அதே மாதிரி தண்ணி சாப்பாடு இல்லாமல் மறுபடியும் வச்சுருந்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணாலோ, இந்த அவரை வந்துட்டு நீ அவர் ஊருக்கு நீ கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சாலோ வந்துட்டு நீ பண்ணக்கூடாது, அவர் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு அடுத்து வர வாரத்தில் அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க. எங்களுக்கு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்லேருந்து Jaishankar sir, Modi sir, CM sir, Stalin sir, please எங்களுக்கு வந்துட்டு உதவி பண்ணுங்க. என் ஹஸ்பண்ட் எப்படியாச்சும் கூட்டிகிட்டு வாங்க.
பாலிமர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஜெகதீஷுடன் செய்தியாளர் முனாஃப்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.